சேகர் வந்து என்னோட பர்சனல் அசிஸ்டன்ட், டிராகன்ல ஒர்க் பண்ணாரு. இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஃபங்க்ஷன்ல வந்து எல்லாருக்கும் ஒரு ஷீல்டு கொடுத்தாங்க. அவருக்கும் ஷீல்டு இருந்துச்சு. ஆனா வந்து இந்த மேடையில கூப்பிட்டு வந்து பேர் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால அவர் மேடையில வந்து வாங்கல. அது ஒரு கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு மொமெண்டா இருந்துச்சு. நான் அன்னைக்கு வீட்டுக்கு போய் பார்த்தேன், எல்லாரும் அவங்க இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு அவர் மேடையில கூப்பிடலையேன்னு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அண்ட் அவர் ரொம்ப சின்சியரான ஒரு ஒர்க்கர். ஒருத்தவங்க இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கலன்னா அது தப்புன்னு நினைச்சேன். ஸோ அதனால நாங்கள் இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக அவருக்கு மட்டும் வந்து ஒரு ஷீல்டு கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிருக்கோம்.
ரவி மோகன் நடித்த கோமாளி என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் பிரதீப் ரங்கநாதன். இயக்குனராக தன் முதல் படத்திலேயே வெற்றி பெற்று ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றார். இதைத் தொடர்ந்து லவ் டுடே படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாகி முதல் படத்திலேயே நூறு கோடி வசூல் நாயகனாக மாறினார் பிரதீப் ரங்கநாதன். மேலும் இவர் நடித்த டிராகன் திரைப்படமும் பிளாக் பஸ்டர் அடித்து நூறு கோடிக்கும் மேல் வசூல் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரதீப்பின் உதவியாளர் சேகர் பதிவிட்டுள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது டிராகன் திரைப்படத்தின் நூறாவது நாள் விழாவில் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அன்றைய தினம் பிரதீப்பின் உதவியாளர் சேகர் என்பவருக்கு இந்த பரிசு வழங்கப்படாமல் தவறிவிட்டது. அதை மனதில் கொண்டு சேகருக்காக கேக் வெட்டி ஸ்பெஷலாக கொண்டாடினார். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் அக்டோபர் பதினேழாம் தேதி பிரதீப் ரங்கநாதனின் அடுத்த படமான டியூட் படமும் தீபாவளிக்கு பெரும் எதிர்பார்ப்பில் திரைக்கு வர இருக்கிறது.